வலுவாக வந்து ரஜினி ரசிகர்கள் ஒருத்தர் உதவி வச்சாங்கன்னா நிச்சயமாக தோற்கடிப்பாங்க. அது வர தேர்தலில் வந்து விஜய்க்கு நடக்க போகுது. விஜயினுடைய அரசியலுக்கு பிரதான எதிரி திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ பாமகவோ விசிகாவோ மதிமுகவோ காங்கிரஸோ அல்ல. விஜயினுடைய அரசியலுக்கு முழு முதல் எதிரியாக நிச்சயமாக ரஜினி ரசிகர்களாக இருப்பாங்க. ரஜினி ரசிகர்கள் பண்ற சம்பவம் இருக்குல்ல, அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அதிகமான பாடத்தை vijay அவர்களுக்கு நிச்சயமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். ரஜினினா யார், ரஜினியினுடைய ரசிகர்களுக்கு செய்த சம்பவம்லாம் என்னன்னு சொல்லுவாங்க. இந்த சம்பவம் வந்து கண்டிப்பாக தொடரும். விஜய்க்கு மட்டும் வாக்களிக்கக்கூடாது. அதற்காக தான் அந்த பதிவு. நடிகர் vijay வந்து தன்னுடைய அரசியல் கட்சியினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதாவது ட்விட்டரில் என்ன அரசியல் நடக்குது அப்படின்னு பேசியிருக்காரு. அவர் பேசின கண்டென்ட்டு வேற, அது அரசியலுக்காக அது சில விஷயத்த பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கலாம். ஆனால் இவ்வளவு நாள் அரசியல் குறித்தும் சினிமா குறித்தும் ட்விட்டரில் நடந்த வாத பிரதிவாதங்களை அவர் உன்னிப்பாக கவனிச்சிருக்காரு அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதற்காக தான் அந்த பதிவு. வழக்கமாக வந்து ட்விட்டரில் வந்து ஒரு அரசியல் நடக்கும், சினிமா அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கும். superstar rajinikanth அவர்கள் வந்து சினி சினிமாவுக்குள்ளே வந்து மோர் தேன் ஃபிஃப்டி இயர்ஸ், ஐம்பது வருஷத்தை நெருங்கிடுச்சு. அதில் ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வருஷமாக அவர் வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கார். இதுதான் யதார்த்தமான உண்மை. இதை விமர்சிக்கிறவங்க விமர்சிக்கலாம், ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்கள் விட்டு விடலாம். ஆனால் களமும் யதார்த்தமும் அதுதான் உண்மை. நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வருஷமாக நம்பர் ஒன் பொசிஷனில் தான் அவர் தான் இருக்கார். யாருமே இதுவரையும் அவரை ஜெயிக்கல. கிட்ட நெருங்கியிருக்காங்க, நிறைய பேர் நெருங்கியிருக்காங்க. கமல்லேருந்து, பாக்யராஜ்லேருந்து, விஜயகாந்த்லேருந்து, ராஜகிரன்லேருந்து, ராமராஜன்லேருந்து, விக்ரம்லேருந்து, அஜித்லேருந்து எல்லோரும் நெருங்கியிருக்காங்களே தவிர யாரும் ஒன்றும் ஜெயிக்கல. ஆனால் ட்விட்டரில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்த ஹேஷ்டேக் போடுறது, இந்த கருத்துக்களை பதிவிடுறது, இந்த அப்யூஸ் பண்ணுறது, அவதூறு கருத்துக்களை பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்து இல்லை ஐடி விங்கை வச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகளுக்கு இணையாக ஒரு ஐடி விங்கை வந்து நடிகர் vijay வந்து நடத்திட்டு இருக்காருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இது வந்து சமூக வலைதளத்தில் இயங்குற அத்தனை பேருக்குமே இந்த விஷயம் தெரியும். அவர் வந்து பணம் கொடுத்து தவறு இல்லை, அது அவருடைய மா செல்ஃப் மார்க்கெட்டிங்காக அவர் செய்கிறது, அது தவறு இல்லை. ஆனால் அந்த மார்க்கெட்டிங் வந்து நேர்மையான விஷயத்துக்கு பயன்படுத்தா அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, குறிப்பாக எல்லா கட்சியுமே வந்து சந்தர்ப்ப வசத்துலேயோ இல்லை எல்லா நடிகர்களுமே வந்து அந்த குறிப்பிட்ட டைமில் மட்டும்தான் வந்து தங்களுடைய எதிர்ப்புகளையும் ஆதரவுகளையும் சொல்லுவாங்க. ஆனால் vijay தரப்பு ஐடி விங் மட்டும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே எல்லாரையும் சூர்யாவை பேசுறது, ரஜினியை விமர்சிக்கிறது, அஜித்தை விமர்சிக்கிறது, அவங்களுடைய பிழைப்பே வந்து அடுத்தவர்களை அவதூறு பரப்புறது தான் வந்து முழுமையான விமர்சனம், முழுமையான பிழைப்பே அதுதான், தொழிலே அதுதான் அப்படின்ற மாதிரி வந்து சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்போது இவர் இந்த சமூக வலைதளம் குறித்து, இந்த ட்விட்டர் பதிவு குறித்தும் ஹேஷ்டேக் குறித்தும் பேசும்போது நம்ம என்ன யோசிக்கணும் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா, ஏற்கனவே வந்து rajinikanth உடைய அரசியலை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரஜினிக்கு எங்களுடைய வாக்குகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல vijay ரசிகர்கள், vijay ரசிகர்கள்ன்ற பேரில் இருக்கிற ஒரு ஃபேக் ஐடிஸ், அந்த ஐடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஃபேன்ஸுமே வந்து ஒரிஜினல் ஐடிஸ் வச்சுருவாங்க மேக்ஸிமம். vijay ஃபேன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக் ஐடிஸ் இருக்கும். அதுக்குள்ள நான் போக விரும்பல. பட் அவங்களுடைய அந்த கன்செப்ட் அந்த கான்செப்ட் அப்படின்னாக்கா ரஜினியை வீழ்த்தணும். ஒரு வேளை வந்து ரஜினியை சினிமாவில் ஜெயிக்க முடியல, இதுதான் யதார்த்தம். அதை ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது அது அவங்களோட விருப்பம். பட் சினிமாவில் ஜெயிக்க முடியல, அரசியலாக நம்ம வீழ்த்திடலாம், ரஜினியை தோற்றுறதான் ரஜினி தோற்றுறதான் நம்ம அந்த இடத்துல வர முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு அவருக்குள்ள ஒரு கான்செப்ட், ஒரு மனப்பிரமை இருக்குது. அது இருக்கட்டும், தப்பு இல்லை, அது அவருடைய சொந்த விருப்பம். அதுக்குள்ள கூட நாங்கள் போக விரும்பலை. நீங்கள் வெறுப்பு தான் காட்டுறீங்கிற விஷயம் எல்லாருக்கும். இப்போ நீங்கள் ட்விட்டர் பதிவை பற்றி நீங்கள் பேசுகிறதுனால இந்த விஷயத்தை நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நிச்சயமாக உங்களுடைய இந்த அவதூறுகளுக்கு எல்லாமே நீங்கள் தான் பொறுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னாக்கா, ஏற்கனவே நான் பலமுறை ட்விட்டரில் நானே பதிவு செஞ்சுருக்கேன். எந்த ஒரிஜினல் ரஜினி ரசிகர்களும் நிச்சயமாக விஜய்க்கு வாக்களிக்கவே கூடாது அப்படின்றத நான் அழுத்தமாக பதிவு பண்ணிக்கிறேன். எனக்கு சித்தாந்த ரீதியாக திராவிட கருத்துக்களை நான் கொண்டாலும் கூட பல ரஜினி ரசிகர்கள் மாற்று கட்சி நண்பர்கள் இருக்கிறாங்க, பிஜேபி ஆதரவு வலதுசாரி நண்பர்கள் இருக்கிறாங்க. பட் அவங்களுடைய கருத்துக்களை நான் வந்து இப்போது நான் மறுக்கலை. ஆனால் அவங்க கூட உங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட கட்சிக்கு நீங்கள் வாக்களிங்க, தவறே கிடையாது. அது பிஜேபியோ பாமகவோ இல்லை மதிமுகவோ இல்லை காங்கிரஸோ இல்லை திமுகவோ அதிமுகவோ உங்களுடைய விருப்பம். ஆனால் விஜய்க்கு மட்டும் வாக்களிக்கக்கூடாது அப்படின்னு நான் தொடர்ந்து பேசுகிறேன். நான் இப்போ அந்த இப்போ நான் பேசுறதுக்கான வீடியோ காரணமும் அதுதான். ஒரு சூப்பர் ஸ்டார்ன்றது வந்து நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வருஷமாக தன்னுடைய ஆளுமையை நிலைநிறுத்தி கொண்ட ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை நீங்கள் சர்வசாதாரணமாக வந்து ரொம்ப பழு கேவலமாக ரொம்ப அருவருக்கத்தக்க வகையிலலாம் நீங்கள் பல்வேறு விமர்சனங்களையும் வச்சுருக்கீங்க. இப்போது vijay பேசுறதுனால தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு தூரம் நான் பேசுகிறேன்னு நான். அப்போது ஜெயலலிதாவை தொண்ணூத்தாறில் வந்து எதிர்த்து களம் கண்ட ரஜினி ரசிகர்கள் சில பேர் சொல்லுவாங்க, ரஜினியோட வயசு ஒரு எலெக்ஷனில் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது மூன்றாவது தேர்தலில் அவருடைய நிலைப்பாடுகளில் சில தடுமாற்றங்கள் இருந்தது உண்மைதான். ஆனால் வலு வலுவாக வந்து ரஜினி ரசிகர்கள் ஒருத்தர் உறுதி வச்சாங்கன்னா நிச்சயமாக தோற்கடிப்பாங்க. அது வர தேர்தலில் வந்து விஜய்க்கு நடக்க போகுது. விஜயினுடைய அரசியலுக்கு பிரதான எதிரி திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ பாமகவோ விசிகாவோ மதிமுகவோ காங்கிரஸோ அல்ல. விஜயினுடைய அரசியலுக்கு முழு முதல் எதிரியாக நிச்சயமாக ரஜினி ரசிகர்களாக இருப்பாங்க, இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இது வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து நீங்கள் போயிட்டு அவரை போய் ரஜினி சாரை போய் சந்திச்சுட்டு இல்லை மேடையில் போய் பேசிட்டு என்னுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி திரும்ப நீங்கள் பேசினா கூட யாரும் நம்பக்கூடாது. ஏன்னா நீங்கள் நம்புவதற்குரிய வகையில் நம்புவதற்குரிய வகையில் நீங்கள் இதுவரை எந் எந்த வகையிலையுமே அவருக்கு நடந்துக்கிறதில்லை அப்படின்னு தான் நான் என்னுடைய பார்வையை நான் பார்க்குறேன். நீங்கள் சினிமாக்குள்ளே வரும்போது என் தலைவர் சூப்பர் ஸ்டார், அது நிறைய விஷயம், நிறைய நான் நிறைய வீடியோ போட்டேன், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்பலை. ஆனால் அவர் குறித்த எதிர் விமர்சனங்களை மிக கடுமையாக வைக்கும்போது நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? அதுவும் வந்து ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் சர்ச்சையை நீங்களே மேடையில் கிளப்புவீங்களா, அதுக்கப்புறம் இன்னொரு மேடையில் வருவீங்களா? வந்துட்டு பத்தோல பதினொன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் எம்ஜிஆரை பற்றியும் பேசலை, கமலை பற்றியும் பேசலை, சிவாஜி பற்றியும் பேசலை, தன்னை ஆளாக்கி வைத்த விஜயகாந்தை பற்றியும் பேசலை, அஜித்தை பற்றியும் பேசலை. இவங்க எல்லாரையும் பேசிட்டு அப்படியே வந்து சூப்பர் ஸ்டார்னா அது ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக நீங்கள் சொல்லிட்டு போயிட்டா ரஜினி ரசிகர்லாம் விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க, விடவும் மாட்டோம். எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தொகுதியிலையுமே குறிப்பாக vijay போட்டியிட தொகுதியிலேயே பல ஆயிரக்கணக்கான ரஜினி ரசிகர்கள் ஒன்று திரண்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இந்த விஷயத்த வந்து தயவு, ஏன்னா ரஜினி அப்படின்னா யார்? இந்திய பிரதமர் வரைக்கும் பார்த்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க ஒரு நடிகர். நரசிம்மராவிலேருந்து மோடி வரைக்கும் எல்லாருமே ரஜினியை வந்து எப்படி பார்த்தாங்க எல்லாருக்குமே தெரியும். தமிழகத்தில் மிகப்பெரிய ஆளுமை மிக்க அரசியல் தலைவராக இருந்த ஜெயலலிதா அவர்களும் எல்லாம் எப்படி பார்த்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு கலைஞரை சொல்லவே தேவையில்லை. கலைஞர்லாம் வந்து ரஜினியை வந்து பக்கத்திலே வச்சிருந்தார், கடைசியில் நண்பராக வச்சிருந்தார். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கிற ஒரு மனிதரை நீங்கள் எதிர்த்து கொண்டு நீங்கள் தான் நம்பர் ஒன்ற பொசிஷனில் வந்து நீங்கள் காட்டுறதுக்காக நீங்கள் செஞ்ச அந்த எவ்வளோ தில்லுமுழுகள் செஞ்சிட்டீங்க. நீங்கள் இப்போ உள்ள பகிரங்கமாக பேசினா மன்னிப்பு கேட்குறோம், பேசினாலும் யாரும் விட மாட்டாங்க. பகிரங்கமாக மன்னிப்பு பேரில் பல ரஜினி ரசிகர்கள் விட மாட்டாங்க. ஏன்னா வந்து ரஜினி ரசிகர்களுடைய மனம் வந்து மிகப்பெரிய அளவில் காயப்பட்டிருக்குன்றதுதான் உண்மை. ரஜினி அவர்களே சொன்னாலும் கூட விஜயை வந்து நிச்சயமாக ரஜினி ரசிகர்கள் விடக்கூடாது, விடவும் மாட்டாங்க அப்படின்னு நான் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன். ஏன் இந்த பதிவு நான் திரும்ப திரும்ப நான் பதிவு பண்ணியிருக்கேன்னாக்கா, ரஜினி ஒரு பெருந்தன்மையான மனிதர். அதாவது ஒரு தலைவர்கள் தலைவர்களுக்குள்ள பேச்சு, இப்போ ராமதாஸ் பாமக கூட பிரச்சனை வரும்போது பாமகவும் அவர்களும் மட்டும் தான் பேசினாலே தவிர தொண்டர்களோ சமூக வலைதளத்திலேயோ ரஜினிக்கு பற்றி யாரையும் இவ்வளோ அவதூறாக பேசுனதில்லை. ஜெயலலிதாவுக்கு ரஜினிக்கு ஒரு இஷ்யூஸ் இருந்துச்சு, யாரும் அதிகமாக அவதூறாக பேசுனதில்லை. திமுக எதிராக கூட அவர் வந்து பிஜேபிக்கு ஆதரவான ஸ்டாண்ட் எடுக்கும்போது திமுக வந்து சில விஷயங்கள் பண்ணாங்களே தவிர, உதயநிதி கூட சில ட்வீட்லாம் போட்டாரே தவிர பகிரங்கமாக வந்து இந்த அளவுக்கு வந்து ரஜினிக்கு எதிராக வந்து சில விஷயம் களத்தில் நேரடியாக வந்து கட்சி தலைமை இறங்கலை. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே அதற்கு அப்படியே நேர்மாறாக வந்து vijay சொல்லி தான் செய்கிறாங்கன்ற மாதிரி சூழ்நிலையை உருவாகுது. அதை பல முறை வந்து ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள் அந்த கொஷின் கேட்டிருக்காங்க vijay கிட்ட. ஒரு சின்ன ஆன்சர், ஒரு சின்ன பதில் கூட இதுவரையும் வந்ததே கிடையாது. அப்படின்னா உங்களுடைய முழு மனதுடன் ஆதரவுடன் சம்மதத்துடன் தான் ரஜினி எதிர்ப்பை நீங்கள் பதிவு பண்ணிடுவீங்க. ரஜினினா யார்?
ரஜினி ரசிகர்கள்லாம் யார்? இது கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ரஜினி வந்து இப்போ இந்த சமயத்தில் தோத்தாரு, ரஜினி ரசிகர்கள்லாம் நாங்கள் வயசாகி போச்சு. தம்பி, ரஜினி ரசிகர்கள்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. ரஜினி சம்பவம்னா ரஜினி ரசிகர்கள் பண்ணுறதா சம்பவம். இதெல்லாம் வந்து வரலாறு தெரியலாம். யாருக்கா பழைய ஆளுக்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. vijay கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, விஜயோட அப்பா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இல்லை புஷியானதுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இல்லை ஆதவ் அர்ஜுனா வந்திருப்பாரு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ரஜினினா யார், ரஜினியினுடைய ரசிகர்களுக்கு செஞ்ச சம்பவம்லாம் என்னன்னு சொல்லுவாங்க. இந்த சம்பவம் வந்து கண்டிப்பாக தொடரும், தொடரணும். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, இந்த ட்விட்டரில் வந்து நம்ம பசங்க போய் சம்பவம் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த சம் பசங்கள்லாம் சம்பவம் பண்ணல, அதுவே வந்து ஐடி விங்கு பணம் கொடுத்து தான் அந்த டீம் வச்சுக்கிறீங்க. ரசிகர்கள் இருக்கிறாங்க, அது வேறு விஷயம். எல்லா ரசிகர்களுமே களத்தில் அந்த மாதிரி பண்ணுறதுல IT wing வச்சு பண்ணுறீங்க. ரஜினி ரசிகர்கள் பண்ணுற சம்பவம்னு ஒன்று இருக்குல்ல, அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒருவேளை நீங்கள் தேர்தல் அரசியலுக்குள்ளே வந்தால், எனக்கு ரொம்ப நம்பிக்கை இல்லை, ஒருவேளை நீங்கள் தேர்தல் அரசியலில் கால் பதித்தால் நிச்சயமாக நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியது வந்து ரஜினி ரசிகர்களைத்தான். ரஜினியும் தடுத்தாலும் அவரே வந்து வேண்டாம்னு சொன்னாலும் ரஜினி ரசிகர்களை விடவும் மாட்டாங்க, விடவும் கூடாது. அந்த பெருந்தன்மை ரஜினி ரசிகர்கள்ட்ட இருக்காது, இருக்கவே கூடாது. விஜய்க்கு அந்த பெருந்தன்மையை காட்டக்கூடாது நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் வந்து நான் வந்து திராவிட சிந்தனை கொண்டவன், எனக்கு ஒரு கட்சி இருக்குது. ஆனால் நீங்கள் அண்ணாமலையை ஆதரிக்கணும்னு நினச்சாலும் ஆதரிச்சுக்கோங்க. நான் ஒரு என்னடா திராவிட சிந்தனை கொண்டவன், பிஜேபி நீங்கள் ஆதரிக்க சொல்கிறீங்களான்னு, அது ஒவ்வொரு ரசிகர்களுக்கான ஒரு அவங்களுடைய மனநிலையை காட்டுது. நான் யாரையும் அதுக்காக சொல்ல வரல. நான் என்னுடைய இப்போ பொது எதிரி வரும்போது விஜயை நான் பொது எதிரியாக நான் பார்க்குறேன். என்னுடைய நான் ரஜினி அரசியலுக்கு வரும்போதே அவருக்கு எதிரான நிலைப்பாடை தான் எடுத்தேன். அது ரெண்டாவது விஷயம். அது என்னுடைய தனிப்பட்ட கொள்கை, தனிப்பட்ட உரிமை. திராவிட கொள்கைக்கு எதிராக பேசியிருந்தாலும் நானே அவரை விமர்சனம் பண்ணியிருக்கேன். அது வந்து தனிப்பட்ட உரிமை, என்னுடைய அரசியல் சார்ந்த உரிமை. ஆனால் தனிப்பட்ட முறையில் ரஜினி அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ண vijay எதிர்க்கும் போது பொது எதிரியாக ரஜினி ரசிகர்களுக்கு வந்து vijay வந்து அடையாளம் காட்டப்படணும். இந்த இடத்துல எங்களுக்கு வந்து உதயநிதியோ இல்லை வந்து அண்ணாமலையோ இல்லை சீமானோ இல்லை எடப்பாடி அவர்களோ இந்த மாதிரி வந்து எந்த எதிரிகளையே நாங்கள் வந்து அன்புமணியோ இல்லை திருமாவளவனோ இல்லை வைகோவோ இவர்களெல்லாம் பேசியதை விட அதிகமான பாடத்தை vijay அவர்களுக்கு நிச்சயமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். இவங்கெல்லாம் பேசியதை விட அதிகமாக அவர் பேசியிருக்க செஞ்சிருக்காங்கன்ற விஷயத்த வந்து பல்வேறு இந்த விலைப்பேச்சு விஷமிகளாங்கிறாங்கல்ல, அவங்களாம் தொடர்ந்து இப்போ அவங்களுக்குலாம் என்ன அசைன்மெண்ட் கொடுத்தாங்கன்னு சொன்னாக்கா முழுக்க முழுக்க ரஜினியை பற்றி தப்பாக பேசணும்னு தான் அவங்க அந்த அசைன்மெண்ட்டே கொடுத்தாங்க. ஒரு இந்த லிங்கா படம் வரப்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து அவங்களோட வேலை என்னன்னாக்கா தினமும் வந்து ரஜினியை பற்றி சிவகார்த்திகேயனை பற்றி ஏதாவது அவதூறு பேசிகிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு மெயின் போட்டி அதுதானே. சிவகார்த்திகேயன் ரஜினி விஜய் ஓவர்டேக் பண்ணிட்டாரு. இது நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நான் பலமுறை நான் எழுதிட்டேன், பேசிட்டேன். அது.